الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، ما بعد. قال الشيخ محمد بن عبد الوهاب رحمه الله في كتابه الأصول الستة: الأصل الثالث: إن من تمام الاجتماع السمع والطاعة لمن تأمر علينا ولو كان عبدا حبشيا، فبين, فبين الله هذا بيانا شائعا كافيا بوجوه من أنواع البيان شرعا وقدرا، ثم صار هذا الأصل لا يعرف عند أكثر من يدعي العلم، فكيف العمل به؟ கணித்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, அல்லாஹ் மாபெரும் கிருபையினால் நாம் தொடர்ச்சியாக ஆறு அடிப்படைகள் என்ற புத்தகத்திலிருந்து பாடங்களை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். போன அமர்வில் இரண்டாவது அடிப்படை பார்த்தோம். ஒற்றுமையை பேணுவதும் ஒற்றுமை சீர்குலைக்கக்கூடிய எதுவாக இருக்கும் இருக்கட்டும் அதிலிருந்து விலகி இருப்பதும் நமக்கு வலியுறுத்தப்பட்டது. குர்ஆனுடைய வசனங்கள் மூலமாகவும் அஹதீசுகள் மூலமாகவும் அதே போல சஹாபாக்கள் மற்றும் சலஃபு சாலிஹீன்களுடைய கூற்று மூலமாகவும் நாம் பார்த்தோம். அதனுடைய சில சம்பவங்களையும் நிகழ்வுகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடந்த நிகழ்வுகளையும் நாம் பார்த்தோம். மூன்றாவது அடிப்படையாக இருக்கக்கூடியது, இந்த சமுதாயம் ஒன்றுபடுவதற்காக இந்த சமுதாயத்திற்கு என்று ஒரு பிரதிநிதி நியமனம் செய்யப்பட்டதென்றால், ஒரு தலைவர் என்று முஸ்லிம் ஒட்டுமொத்த முஸ்லிம்களுக்கு ஒரு பிரதிநிதியோ ஒரு தலைவரோ ஒரு அரசர் என்று இருக்கும் பொழுது, இஸ்லாமிய ஆட்சி என்று இருக்கும் பொழுது, அந்த ஆட்சியருக்கு கட்டுப்பட்டு செல்வது, அவருடைய கட்டளைக்கு நாம் கட்டுப்படுவதும் அவருடைய அவரை பின் அவருடைய விஷயத்துல நாம ஏற்று நடப்பது என்பது இது சமுதாயத்திற்கு ஒரு ஒற்றுமை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. இந்த விஷயத்தில் அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலும் தெளிவாகவும் விவரமாகவும் இதை பற்றி தெரியப்படுத்தியிருக்கின்றான். அதே போல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் இந்த விஷயங்களை தெரியப்படுத்தி இருக்கின்றார்கள். ஆனால் மக்களுடைய நிலை எப்படி இருக்கின்றால், கல்வியாக இரு கல்வியாளராக இருப்பது அல்லது கல்வி சிலர் கல்வி கற்றவருடைய நிலை பார்த்தால், அரசர்கள் குறிப்பாக இஸ்லாமிய ஆட்சியில் இருக்கக்கூடியவர்களை அவர்களுடைய சிறு தவறின் காரணமாக விமர்சனம் செய்யக்கூடிய ஒரு விஷயமாக ஏற்படுத்தி கொண்டு இதனால் மக்களுக்கு மத்தியில் சிரமத்தையும் இதனால் மக்களுக்கு மத்தியில் குழப்பத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நாம் பார்க்கின்றோம். இவர்களுடைய நிலையில் நாம என்ன சொல்வது என்று ஷேக் ரஹிமஹுல்லாஹ் நமக்கு இங்கு பதிவு செய்கின்றார்கள். இங்கு மூன்றாவது அடிப்படை பார்த்தால், ஒரு அல்லாஹ் ஒரு இஸ்லாமிய ஆட்சி இருக்கு அல்லது முஸ்லிம்கள் பெரிய பெரும்பான்மையினாக இருக்கக்கூடிய இந்த முஸ்லிம் சமுதாயத்தில் ஒரு தலைவராக நியமனம் செய்யப்பட்டார். ஒன்று மக்களால் நியமனம் செய்யப்பட்டதாக இருக்கட்டும், அவருடைய கல்வி திறனும் அவருடைய மற்ற பொருளாதார விஷயங்களா இருக்கட்டும், அல்லது அவருடைய மார்க்க ரீதியாக இருக்கட்டும், அதை கொண்டு தேர்ந்தெடுக்கப்பட்டாராக இருக்கட்டும், அல்லது அவருடைய ஆட்சி அதிகாரம், அவருடைய ஆட்டி படைக்கக்கூடிய அந்த ஆற்றலை கொண்டு அவர் அதை அந்த நாட்டை ஆண்டாலும் சரி, இப்படிப்பட்ட நிலையில் முஸ்லிம்களாக இருக்கக்கூடியவர்கள், பாமர மனிதராக இருக்கக்கூடியவர்கள் அவருக்கு கட்டுப்பட்டு நடப்பது என்பது இது முஸ் இது சமுதாயத்தை சீர்படுத்தக்கூடிய ஒன்றில் இருக்கின்றது. இதை நாம் நினைவு கொள்ள வேண்டும். இதில் நமக்கு குர்ஆனிலும் ஹதீஸிலும் எண்ணற்ற விஷயங்கள் வலியுறுத்தப்பட்டது. அதில் சூரத்து நிசாவுடைய ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டோர்களே, அத்தியூ அல்லாஹ் வ அத்தியூ ரசூல், அல்லாஹுக்கு கட்டுப்படுங்கள் மற்றும் தூதருக்கு தூதரை பின்பற்றுங்கள், வ உலில் அம்ரி மின்கும், மற்றும் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு மத்தியில் பிரதிநிதியாக இருக்கக்கூடியவர்கள் அவர்களையும் நீங்கள் உங் அவர்களையும் நீங்கள் கட்டுப்படுங்கள். அவர்களுடைய விஷயத்தில் நீங்கள் அவர்களுடைய பேச்சை நீங்கள் செவித்தாழ்த்துங்கள். அதே போல சூரத்துல் அன்ஃபாலுடைய அறுபத் நாற்பத்தி ஆறாவது வசனத்திலும் அல்லாஹ் கூறும் பொழுது, வஅத்தியுல்லாஹ வ ரசூல, அல்லாஹுக்கு கட்டுப்படுங்கள் மற்றும் அவருடைய தூதருக்கும், வலா தனாஸஉ, நீங்கள் உங்களுக்கு மத்தியில் பிளவுகளை ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள், நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் முரணாக இருக்காதீர்கள். ஃபதஃப்ஷஹு ஃபதஃப்ஷலு, உங்களுடைய வலு குன்றுவிடும், உங்களுடைய நீங்கள் பலவீனமாக ஆகிவிடுவீர்கள். வதத்ஹப ரீஹுக்கும் இன்ன வஸ்பிரு இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன், பொறுமையாக இருங்கள் இந்த விஷயத்தில், நிச்சயமாக அல்லாஹு தஆலா பொறுமையாக இருக்கக்கூடியவர்களுடன் அல்லாஹு தஆலா இருக்கின்றான் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமுறையை பதிவு செய்கிறான். மூன்றாவது வசனத்தை பற்றி பார்க்கும் பொழுது, வஅத்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஅன் வலா தஃபர்ரகு, நீங்கள் அல்லாஹுடைய கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், நீங்கள் பிளவுகளில் ஆகிவிடாதீர்கள் என்று சூரத்து ஆல் இம்ரானுடைய நூத்தி மூன்றாவது வசனத்திலும் அல்லாஹு தஆலா நமக்கு தெளிவுபடுத்துகின்றான். இப்போ இங்கு இந்த மூன்று வசனங்களும் இதை போன்ற எண்ணற்ற வசனங்கள் நமக்கு தெரியப்படுத்துவது, ஒரு ஆட்சியாளர் இருக்கின்றார் என்றால், இஸ்லாமிய ஆட்சி முஸ்லிம் ஆட்சியாளராக இருக்கின்றார், பிரதிநிதித்துவத்தை சுமந்த நிலையில் ஒட்டுமொத்த முஸ்லிம்களுக்கு அந்த நாட்டில் அந்த இடத்தில் அப்படிப்பட்டவருடைய பேச்சை கட்டுப்பட்டு செல்வது என்பது என்ன, இது கடமையாக இருக்கின்றது. அல்லாஹு தஆலா தனக்கு கட்டுப்படுவதும் அதே போல நபிக்கு கட்டுப்படுவதும், அதற்கு அடுத்ததாக இவர்களுடைய கட்டுப்படுதலில் நீங்கள் இருங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கின்றான். இதனால நிறைய ஹைர் இருக்கு. மனிதன் என்ன யோசிக்கின்றான், சில தவறுகள் செய்வதனால் அந்த அரசனோ அல்லது அந்த பிரதிநிதித்துவத்தை பெற்ற நபர் சில தவறுகள் இயல்ப மனிதன் என்ற அடிப்படையிலோ அல்லது அவருடைய ஈமானின் பலவீனம் காரணமாக செய்யக்கூடிய தவறுகளை மக்களுக்கு மத்தியில் பிரகடனப்படுத்தி குழப்பத்தை உண்டாக்கக்கூடியதாக ஆக்கின்றது. யோசிச்சு பாருங்கள், புறம் பேசுவதே என்பது ஒரு சாதாரண ஒரு மனிதன் அவரை பற்றி புறம் பேசுவதே மார்க்கம் நமக்கு தடுத்திருக்கின்றது. கீபத் செய்வதும் பேக் பைட்டிங் செய்வதும் என்பது ஹராமானது, பெரிய பாவம் இருக்கு. ஒரு சாதாரண ஒரு சராசரி மனிதனுடைய விஷயத்துல புறம் பேசுவதே ஹராமாக்கப்பட்டதென்றால், ஒரு பிரதிநிதித்துவத்தை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆட்சியாளராக இருக்கக்கூடியவருடைய விஷயத்தில் புறம் பேசுவதனால் என்ன ஆகும்? அங்கு அமைதி என்று இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை சீர்குலையும். அந்த ஒரு பெரிய ஒரு விஷயத்தை இங்கு என்ன செய்யப்பட்டது, வலியுறுத்தப்பட்டிருக்கின்றது. அதனால் தான் ஹதீசுகள் வரும் பொழுதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீசுகள்ல புகாரில் வரக்கூடிய ஹதீஸு, கிதாபுல் ஃபித்தன்ல வரக்கூடிய ஹதீஸ்ல உபாதா பின் சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம இன்பத்திலும் துன்பத்திலும் விருப்பத்திலும் வெறுப்பிலும் எங்களை விட பிறருக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் போதும் தலைமையின் கட்டளையை செவியுற்று கீழ்ப்படிந்து நடப்போம் என்றும், அதிகாரத்தில் இருப்போருடன் அவருடைய அதிகாரம் தொடர்பாக சண்டையிட மாட்டோம் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நாங்கள் உறுதிமொழி அளித்தோம். அப்போது நபி அவர்கள், உங்களுக்கு அல்லாஹ் ஆதாரமாக அமைக்கக்கூடிய அமை அமைக்கக்கூடிய தெளிவான குஃப்ர் அவர்களை குஃப்ரை அவர்களிடம் காண கண்டால் கண்டாலே தவிர என கூறினார்கள். இது முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸும் புகாரில் வரக்கூடிய ஹதீஸ். அப்போ இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பையத் செய்யும் பொழுது சஹாபாக்கள் இங்கு எல்லா விஷயத்திலும் ஒரு கூட்டத்திற்கு அனுப்பும் பொழுது அவர்களுக்கு மத்தியில் ஒரு பிரதிநிதியாக அனுப்பப்படுவார்கள். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பையத் செய்யும் பொழுதும் எல்லா நிலையத்திலும், இன்பத்திலும் துன்பத்திலும் விருப்பத்திலும் வெறுப்பிலும் எல்லா நிலையிலும் அவர்களுக்கு கட்டுப்படுவோம் என்று நாம் என்ன செய்தோம், வாக்குறுதி உறுதிமொழி கொடுத்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்தில் நமக்கு என்ன நினைவுபடுத்தினார்கள், அவர்களை பற்றி நீங்க முழுமையாக அவர்களுக்கு கட்டுப்படுங்கள், எதுவரை தெளிவான குஃப்ரு நீங்கள் பார்க்கவில்லையோ, எதுவா எதுவரை நீங்கள் பகிரங்கமான நிராகரிப்பை நீங்கள் பார்க்கவில்லையோ அதுவரை நீங்கள் அவருக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விஷயத்தை தெரியப்படுத்தினார்கள். ஹதீஸ் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸாக இருக்கிறது. அடுத்த ஹதீஸிலும் பார்க்கும் பொழுதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸில புகாரி மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில, யார் தலைவருக்கு கட்டுப்படும் பைஅத்தை முறித்து கொள்வாரோ அவர் எவ்வித ஆதாரமும் இல்லாத நிலையிலே நாளை மறுமையில் அல்லாஹ்வை சந்திப்பார். இதுவும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ். மூன்றாவது புகாரி மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ்ல, யாராவது தன்னுடைய தலைவரிடம் தவற தவ தவறொன்றை கண்டால் பொறுமையாக இருக்கட்டும். யார் பைஅத் முறித்து சமூக ஒற்றுமையை விட்டு ஒரு ஒரு ஜான் அளவேனும் பிரிந்து சென்று மரணிப்பாரோ அவருடைய மரணம் ஜாஹிலியாவின் மரணம் போலதான் ஆகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்திருக்கின்றார்கள். இப்போ இங்கு நாம் ஒரு சமுதாயமாக வாழும் பொழுது மனிதன் என்ற அடிப்படையில எல்லாருடைய வாழ்க்கையிலே தவறுகள் இருக்கும் தான். யாருமே புனிதர்கள் கிடையாது, அனைவரும் மனிதர்கள். அந்த அடிப்படையில் ஒரு பிரதிநிதித்துவத்தை சுமந்திருக்கக்கூடிய ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர் அவர் உடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சில தவறுகள், சில குறைகள், அதனால இந்த உறுதிமொழியை சீர்குலைத்து விடுவதோ அல்லது அவருக்கு மாறு செய்வதென்பது நமக்கு தடுக்கப்பட்டதாக இருக்கு. எதுவரை என்றால் ஹபஷி ஹபஷா அடிமையாக இருந்தாலும் சரியே. உங்களுக்கு யோசிச்சு பாருங்க, அரபுடைய காலத்துல அரபு மக்கள், குரேஷிகள் மற்றும் அரபு மக்கள் தான் ஆட்சி அமைக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், உங்களுடைய அடிமைகளாக நீங்க வைக்கக்கூடிய ஹபஷ நாட்டு அந்த மனிதன் உங்களுக்கு பிரதிநிதியாக ஆகிவிட்டாலும், தலைவராக அரசனாக ஆகிவிட்டாலும் அவருக்கும் கட்டுப்படுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு இங்கு தெரியப்படுத்தி இருக்கின்றார்கள். இப்போ இங்கு எல்லா விஷயத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஆஹ் இந்த தலைமைத்துவத்தை கட்டுப்பட்டு நடப்பதற்காக வலியுறுத்து. ஏனென்றால் இங்கு பாருங்க, எத்தனையோ நாம நாடுகள்ல இந்த தலைமைத்துவத்திற்கு கட்டுப்படாமல் இருந்த காரணத்தால் இப்பொழுது இது அந்த நேர அந்த காலத்துல தெரியப்படுத்தப்பட்டது. இப்பொழுது நம்ம சமகாலத்தில் பார்க்கும் பொழுது லீபியாவாக இருக்கட்டும் அல்லது மற்ற இடங்களில் பார்க்கும் பொழுது எல்லா இடத்திலும் பிரதிநிதித்துவத்திற்கு முரணாக ஆஹ் மக்களை கிளர்ச்சியில் ஏற்படுத்தியதனால் ஏற்பட்ட விளைவுகள் என்ன, இன்னும் வரைக்கும் அவர்கள் அதிலிருந்து மீண்டு வரவில்லை, இன்னும் வரைக்கும் மீண்டு வரவில்லை. ஆம், சில தவறுகள் மனிதன் என்ற அடிப்படையில இருக்கும். அதை அல்லாஹு தஆலாவிடம் அதற்குரிய குறைகளை தெரியப்படுத்தி நம்முடைய உரிமை, நம்முடைய கடமைகள் நாம் நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதனால்தான் ஹதீஸில் வரக்கூடிய வார்த்தையில் உங்களை அவர்கள் அடித்தாலும் சரி, உங்களுடைய செல்வத்தை அவர்கள் பறித்தாலும் சரி, அவர்களுக்கு நீங்கள் அவருடைய விஷயத்தில் முரண் செய்யாதீர்கள். உங்களுடைய உரிமைகளை நீங்க என்ன செய்யுங்க, அல்லாஹ்விடம் கேளுங்கள். உங்களுடைய உரிமைகளை நீங்கள் அல்லாஹ்விடம் கேளுங்கள், அவர்களுடைய உரிமையை நீங்கள் இங்கு கொடுங்கள். ஏன் ஒருவர் மாறு செய்வதனால் இது மாதிரி பத்து பேர் மாறு செய்யும் பொழுது கிளர்ச்சிகள் ஏற்படும். அங்க பெரிய ஒரு போராட்டமோ அல்லது பெரிய ஒரு உயிர் சேதம் மற்றும் பொருளாதார சேதம் ஏற்படக்கூடிய நிறைய வாய்ப்புகள் அதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். மனிதன் என்ற அடிப்படையில எல்லாருமே தவறு செய்யக்கூடியவர்கள் தான். அந்த விஷயத்தில் நாம் நினைவு கொள்ள வேண்டும். இங்கு நாம் பார்க்கின்றோம், சில இஸ்லாமிய நாடுகள் இருக்கக்கூடிய அரசர்கள் மற்றும் அவர்களுடைய பிரதிநிதிகள் செய்யக்கூடிய சில தவறை ஊடகத்தில பரப்பியும் அல்லது வெட்ட வெளியே அவர்களுக்கு விமர்சனம் செய்யக்கூடிய விஷயத்தில் பார்க்கின்றோம். இதனால என்ன ஆகின்றது, ஒன்று வேறு ஒரு நாடுகளில் செய்யக்கூடிய விஷயத்தில் இங்கு உட்கார்ந்து கொண்டு நாம விமர்சனம் செய்வது என்பது இது உகந்தது கிடையாது. உண்மையாகவே அந்த கவலை இருந்ததென்றால் நாம் என்ன செய்திருக்க வேண்டும்? ஒன்று, நாம எப்பொழுதெல்லாம் செல்வோமோ அவர்களிடம் சென்று சந்திக்கக்கூடிய வாய்ப்போ அல்லது அவரை பற்றி உபதேசம் அவருக்கு உபதேசம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருந்தால் செய்ய வேண்டும். இது ஒரு சாதாரண பாமர மனிதனுடைய விஷயத்திலே நாம் ஏற்றுக்கொள்ளும். ஒரு மனிதன் தவறு செய்யக்கூடிய விஷயத்தை மக்களுக்கு மத்தியில் பிரகடனப்படுத்தும் பொழுது அதை ஏற்றுக்கொள்வாரா? ஏற்றுக்கொள்ள மாட்டார். பிடிவாதம் தான் வரும். அதே அந்த மனிதனை அழைத்து தனிமையில் தெரியப்படுத்தும் பொழுது கண்டிப்பாக அந்த மனிதன் சிந்திக்கக்கூடியவனாக இருப்பான். இது ஒரு சாதாரண ஒரு பாமர மனிதனுக்கே இந்த விஷயம் சொல்லும் பொழுது ஒரு அரசர் எல்லா விதமான ஆட்சி அதிகாரத்தை, பலத்தை, எல்லா விதமான வளத்தையும் நல்ல பலத்தையும் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசர் செய்யக்கூடிய தவறை இங்கு வெட்ட வெளியில் சுட்டி காண்பிக்கும் பொழுது என்ன ஆகின்றது? அங்கு கிளர்ச்சிகள் தான் வெடிக்கின்றது, அங்கு பிரச்சனைகள் தான் அதில் இருக்கக்கூடிய அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஹைரும் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய சிறப்புகளை புறக்கணித்து விட்டு இந்த இந்த தவறுகள் ஏற்படுகின்றது என்று தெரியப்படுத்துவதனால் பிரச்சனைகள் ஏற்படும். அல்ஹம்துலில்லாஹ், அங்கு உலமாக்கள் இருக்கின்றார். உலமாக்கள் இருக்கின்ற அவங்களுடைய தாய் நாடாக இருக்கின்றது. அந்த தாய் நாட்டை பற்றிய கவலை நம்மை விட அதிகமாக இருக்கு அவங்களுக்கு. அப்படி இருக்கும் பொழுது அவர்களால் எவ்வளவு முடியுமோ நன்மையான விஷயத்தை ஏவி கொண்டுதான் இருக்கிறாங்க. ஆனா இங்கு நாம பார்க்கிறோம், சிலருடைய விஷயத்தினால பிரச்சனைகள் கிளப்பி அவர்களுடைய இருக்கக்கூடிய ஹைரும் என்ன முழுமையாக அழிக்கப்படக்கூடியதாக இருக்கு. யோசிச்சு பாருங்க, உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா நாடுகளில் நாம் பார்க்கும் பொழுது இணை வைக்கக்கூடிய விஷயங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கு. இணை வைத்தலை விட பெரிய பாவம் என்பதே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாட்டில் இணை வைத்தல் என்பதே முழுமையாக ஒடுக்கப்பட்ட நிலையில் சில தவறுகள், ஆம், மனிதன் என்ற அடிப்படையில் தவறுகள் ஏற்படுகின்றது. ஆஹ் சில வசதிகள் அதிகமாகும் பொழுது, சில பணத்துடைய விஷயங்கள் ஏற்படும் பொழுது சில தவறுகள் ஏற்படுவது. ஆனால் அதனால இருக்கக்கூடிய ஹைரை நாம் அழித்துக் கொள்வது இது ஒரு சரியான ஒரு விஷயம் கிடையாது. நாம் இந்த விஷயத்தில் பொறுமையாக மேற்கொண்டு எப்படி நாம அதை நசீஹா மூலமாகவோ அல்லது உபதேசம் மூலமாக சொல்ல முடியும் என்றால் சொல்ல வேண்டும். இல்லை என்றால் அப்படிப்பட்ட விஷயத்துல அவர்களுக்காக துவா செய்ய வேண்டும். எதுவரை தெளிவான குஃபுர், தெளிவான பகிரங்கமான நிராகரிப்பு அவர்கள் செய்யவில்லையோ, காஃபிராக ஆகவில்லையோ, அதுவரை அவர்களுக்காக நாம துஆ செய்வது இது ஒரு ஒவ்வொரு முஸ்லீம் நாம சிந்திக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் நமக்கு ஒன்றாக ஒன்றோடு இருந்து நாம அல்லாஹுடைய கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்வதற்காக நமக்கு சொல்லப்பட்டது, வலியுறுத்தப்பட்டது. இதற்கு முன்னால் நாமும் அப்படிதான் இருந்தோம் என்று அல்லாஹ் நமக்கு தெரியப்படுத்துகின்றான். வாத்தசமு வாத்தசிமு அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையில சூரத் ஆலி இம்ரானுடைய நூற்றி மூன்றாவது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடும் பொழுது, யா ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்தி, ஈமான் கொண்டோர்களே அல்லாஹ்வை எப்படி அஞ்சிக் கொள்ள வேண்டுமோ அப்படி அஞ்சிக் கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், முஸ்லிம்கள் இல்லாமல் நீங்கள் மரணித்து விட வேண்டாம். வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ, நீங்கள் அல்லாஹ்வுடைய கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் ஒன்றோடு சேர்ந்து. வலா தஃபர்ரகு, பிளவுகளில் விழுந்து விடாதீர்கள். வத்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், உங்கள் மீது அல்லாஹ் அருள் புரிந்த அந்த நிஅமத்துகளை அருட்கொடைகளை நினைவு கொள்ளுங்கள். இத் குன்தும் அதாஅன், நீங்கள் எதிரிகளாக பகைவர்களாக இருந்தீர்கள். ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும், உங்களுக்கு மத்தியில் அல்லாஹ் தஆலா உங்களுடைய இதயங்களில் மஹப்பத்தை ஏற்படுத்தி ஒருவருக்கு ஒருவர் என்ன செய்தார், ஒருவருக்கு ஒருவர் சகோதரர்களாக ஆக்கினான். பார்த்தோமல்ல அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்து எப்படி இருந்தது அவுஸ் மற்றும் ஹஸ்ரஜுடைய நிலை. ஒருவருக்கு ஒருவர் அல்லாஹ் அக்பர் போர் செய்யக்கூடிய நிலை இருந்தது சின்ன ஒரு காரணத்திற்கு. அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு மத்தியில் மஹப்பத்தை ஏற்படுத்தினான். ஃபஸ்பஹ்தும் பினிஅமதிஹி இஹ்வானா, அல்லாஹ்வுடைய அருட்கொடை கொண்டு நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் சகோதரர்களாக ஆகிவிட்டீர்கள். வகுன்தும் அலா ஷஃபா ஹுஃப்ரத்தி மினன் நார், நீங்கள் எப்படி இருந்தீர்கள் என்றால் நரகத்துடைய அந்த ஓரத்தில் நீங்கள் இருந்தீர்கள், நரக நரகத்துடைய குழியின் ஓரத்தில் இருந்தீர்கள், எப்பொழுது வேண்டுமென்றாலும் விழக்கூடிய நிலையில் இருந்தீர்கள் நீங்கள். ஃபஅன்கதகும் மின்ஹா, அல்லாஹ் உங்களை அங்கிருந்து உங்களை மீட்டெடுத்தான், உங்களை பாதுகாத்தான். கதாலிக யுபையினுல்லாஹு லக்கும் ஆயாத்திஹி லஅல்லக்கும் தஹ்ததுன், இப்படிதான் அல்லாஹு தஆலா உங்களுக்கு அவனுடைய அத்தாட்சிகளை நினைவுபடுத்துகின்றான், தெளிவுபடுத்துகின்றான். லஅல்லக்கும் தஹ்ததுன், நேர்வழி நீங்கள் பெரும் பெரும் பொருட்டு. ஆக இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். நாம் சின்ன சின்ன விஷயத்திற்காக நாம் பிளவுகளை ஏற்படுத்துவதோ அல்லது கிளர்ச்சிகள் ஏற்படுத்தக்கூடிய விஷயத்தில் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடம் எதுவரை ஒரு முஸ்லிம் ஆட்சி இருக்கின்றதென்றால் அந்த முஸ்லிம் ஆட்சியினுடைய சில தவறுகளை நாம அல்லாஹு தஆலாவிடம் அதை முறையிடுவோம். அவர்களுக்காக நம்ம துஆ செய்வது எதுவரை அவர்கள் முஸ்லிம் என்று சொல்லக்கூடிய நிலையில் எதுவரை பகிரங்கமாக குஃப்ரு செய்யவில்லையோ அவர்களுக்காக துஆ செய்வது இது ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் நாம சிந்திக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு சகோதரனுக்கு துஆ செய்வது தனிப்பட்ட அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்பட ஹைருக்காக செய்கின்றோம். அதே ஒரு பிரதிநிதிக்கும் ஒரு தலைவருக்கும் ஒரு அரசருக்கும் உதவி துஆ செய்கின்றோம் என்றால் அந்த ஒட்டுமொத்த நாடுக்காகவே நம்ம துஆ செய்யக்கூடியதாக. இரண்டால் அந்த அரசன் சீராக அமைத்து விட்டால், அந்த அரசன் சிறந்த ஒரு அரசனாக ஆகிவிட்டால் அந்த நாடும் என்ன சிறந்த ஒரு நாடாக அமையும். ஆக இந்த விஷயத்தை நினைவு கொள்ள வேண்டும். மூன்றாவது அடிப்படை, ஆஹ் அல்லாஹ் பிரதிநிதித்துவத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கட்டுப்படுவதும் அவர்களுடைய பேச்சை அவர்களுக்கு என்ன கட்டளையிட்டார்களோ அதன் பிரகாரம் நம்முடைய நாம் அதை கட்டுப்படுவதும், தடுத்த விஷயத்திலிருந்து நம்மை நாம் தடுத்து கொண்டு எதுவரை அவர்கள் குஃப்ரு பகிரங்கமாக செய்யவில்லையோ அதுவரை நாம் அவர்களுக்கு எதிராக எந்த ஒரு விஷயத்தை நாம் செய்யக்கூடாது. இதன் மூலமாக ஒற்றுமை பேண முடியும். இல்லை என்றால் நான் சொல்வதற்கு கிடையாது, நிறைய நாடுகள் ஏற்பட்ட பிரச்சனைகளும் இன்னும் அதிலிருந்து மீண்டு எடு வர முடியாத சூழ்நிலை ஆனது அங்கு இருந்த பிரதிநிதித்துவத்திற்கு எதிராக கிளர்ச்சிகளை ஏற்படுத்திய ஒரு காரணமாக தான் இருந்தது. அல்லாஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் கட்டுப்பட்டு அல்லாஹுடைய அல்லாஹுடைய கட்டளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவர்களாகவே அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக.